ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 17ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று செல்வத்தோட அப்பாவோட 60ஆம் கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்துக்கு பெரிய அவமானம் நடந்துடுது. எல்லாரும் சேர்ந்து முத்துவை வந்து அடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. செல்வத்தை அவங்க சொந்தக்காரங்க அடிக்க போகிறாங்க. அதை பார்த்து முத்து வந்து கோவப்பட்டு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அசிங்கமும் அவமானமும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்கு தான். உடனே செல்வத்தோட ஒய்ஃப் வந்து வராங்க. செல்வத்தை வந்து டே என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு செல்வம் வந்து வராரு. ஆனால் அவங்க சொந்தக்காரங்க வந்து செல்வத்தை விடுறதே இல்லை. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் சித்தப்பா மேலே கை வச்சிருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முத்துவை தள்ளி விட்டுறாங்களா. உடனே செல்வமோட ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க, அண்ணா மன்னிச்சிடுங்கண்ணே, இந்த குடிகாரங்களுக்காக பாருங்க இவ்வளோ செலவு பண்ணி எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுண்ணே. நான் அப்பயே சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு, இவர் தானே ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே இல்லை. இன்னைக்கு இந்த விசேஷம் நடக்குதுன்னா அது காரணமே நீங்கள் தான். ஆனால் உங்களுக்கு இவ்வளோ பெரிய அசிங்கமோ அவமானமோ ஆகிடுச்சு என்ன, எனக்கு தெரியும்ண்ணே இவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லிட்டு, இவங்கெல்லாம் தண்ணி அடிச்சுட்டா வந்து மனுஷங்களாகவே இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நான் இவர்கிட்ட வேண்டாம் வேண்டாம் இந்த ஃபங்க்ஷனே வேணான்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. இப்போ பாருங்க என்னெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விசேஷ வீட்டில் இவ்வளோ பெரிய கலவரம் ஆயிடுச்சு. பொண்ணுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் கட்டணுன்னு அதை வந்து கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எப்போ இருந்தாலும் கல்யாணம் தானே பண்ணி கொடுக்க போகிறோம், அவளுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்ல சொல்ல இவ்வளோ பணத்தை இப்படி செலவு பண்ணி இந்த மாதிரி எல்லாமே வீணாக போயிடுச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அழறாங்க. நான் சொன்னால் ஒன்று கூட கேட்கவே மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, மன்னிச்சிடுங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, ஒரு வாய் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கிளம்புறாங்க. அங்கே வீட்டில் வந்து வராங்க, வீட்டுக்கு வராங்க முத்து மீனா ரெண்டு பேரும். உடனே அண்ணாமலை வந்து கேட்குறாரு, என்னப்பா விசேஷத்துக்கு போனாங்க அதுக்குள்ளார சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவா மாமா, எல்லாம் விசேஷத்தில் ரொம்ப நல்லா நடந்துச்சு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை பார்த்ததும் செல்வம் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படின்றாரு அண்ணாமலை. முத்து வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே தலையை கவுந்தவர் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் மாமா, அங்கே இவருக்கு பயங்கர மரியாதை. அதுவும் செல்வனனோட ஃப்ரெண்டுன்னு சொன்னதும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் ஒரு மரியாதை கொடுத்தாங்க பாருங்க, அந்த மாதிரி மரியாதை இவருக்கு இனிமே வாழ்க்கையில் எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியாம்மா, எனக்கு கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா. முதல்ல இவன் ஒரு இடத்துல போய் நின்னா இவனை வந்து யாரும் மதிக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து இவன் நல்லா மாறி இருக்காமா, அதனாலதான் அவனுக்கு பாரு மதிப்பு மரியாதைலாம் தேடி வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா மாமா, மதிப்பு மரியாதைலாம் தேடி தேடி 2 மடங்கா நல்லா கொடுத்தாங்க. ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. இவருக்கு அங்க கிடைச்ச மரியாதை அங்க வேற யாருக்குமே வந்து கிடைக்கல. அப்படி ஒரு மரியாதை, அப்படி ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இவன் ஏன் எதுவுமே பேசாம இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அண்ணாமலை. அதுவா, அவர் வந்து திக்குமுக்காடி போயிருக்காரு மாமா, அங்க கிடைச்ச ஒரு சந்தோஷத்துல அந்த பெருமையில, அதனாலதான் எதுவுமே பேசாம இருக்காரு.
அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. உடனே முத்து போய் அமைதியாக உட்காடுறாரு. உட்காந்துட்டு thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்றாங்க மீனா. இல்லை அப்பாட்ட நடந்த விஷயத்த சொல்லாமல் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து மாமாட்ட வந்து உங்களை குத்தி காட்டி பேசணுன்றதுக்காக அந்த மாதிரிலாம் வந்து பேசலைங்க, இப்பயாவது வந்து புரிஞ்சுக்கோங்க, எது நியாயமான செலவு எது அனாவசிய செலவுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட கேட்காம நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தீங்களே அங்கே, அதனால ஏதாவது ஒரு சந்தோஷம் இருந்ததா? இல்லை இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு பாருங்க. அப்படி என்னங்க ஒரு விசேஷ வீட்டில் வந்து குடிச்சிட்டு இந்த மாதிரி ஆட்டம் போடணும்னு சொல்லிட்டு அப்படின்னது, விசேஷ வீடுன்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு முத்து. உன்னை வந்து என்ன விசேஷ வீடுன்னா உன்னை குடிச்சிட்டு எல்லாரும் வந்து சண்டை போடுங்கன்னு சொல்லி இருக்கா என்ன? அதே நியாயமான செலவா சிம்பிளா பண்ணிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்து வந்திருக்குமா சொல்லுங்க? எவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ நடந்துருச்சு. இந்த விஷயத்த நான் ஏன் தெரியுமா மாமாட்ட வந்து சொல்லலை? அதுக்கப்புறம் அவர் வந்து எவ்வளோ வருத்தப்படுவார் தெரியுமா? உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு நினைக்கும் போது என் மனசு எவ்வளோ பதறி இருக்கும், எனக்கும் எவ்வளோ ஆத்திரம் இருக்கும். அதை வந்து நான் கொட்டி தீர்க்க வேண்டாம், அதுக்காக தான் நான் மாமாட்ட வந்து அந்த மாதிரி பேசினேன். மற்றபடி உங்களை குத்தி காட்டி பேசணுன்றதெல்லாம் எனக்கு வந்து கிடையாது. இனிமேவாது எது நியாயமான செலவு எது அனாவசிய செலவு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போயிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வசீகரன் வந்து ஜெயிலேருந்து வந்தாச்சு. அதான் அந்த பிளாக்மெயில் பண்ணுற பிஏ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஷோட ஊருக்கே வந்து வந்துடுறாங்க. கிறிஷ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரு. அதையே வந்து பார்த்துட்டு இருந்துட்டு உடனே வந்து என் தம்பி உன் பேர் என்ன அப்படின்றாங்க. கிறிஷ் அப்படின்னு சொல்லி சொன்னதும், என்னப்பா நீ சூப்பராக வந்து கிரிக்கெட் விளையாடுறியே சச்சின் மாதிரி அப்படின்னதும், எனக்கு வந்து தோனி தான் பிடிக்கும் அப்படின்றாப்புல அந்த குழந்தை. உடனே வந்து ஓ அப்படியா, நீ நாளைக்கே வந்து பெரிய ஆளா ஆயிட்டேன்னா உன் கூட நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் காட்டுவல்ல, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்றாரு. ஓ செல்ஃபியா, எடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த போட்டோவை எடுத்து அப்படியே ரோகிணிக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு வசீகரன். அதுக்குள்ளார அங்க வந்து பாத்தீங்கன்னா மனோஜோட கடையில அந்த செக்யூரிட்டி வேலைக்கு வந்திருக்காருல அந்த பவுன்சர், அவரு சும்மா 20-30 முட்டையெல்லாம் போட்டு அழுத்திட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு வாயடிச்சு நிக்கிறாரு மனோஜ். ஒரு நாளைக்கு இவ்வளோனா இது ஒரு மாசத்துக்கு 500 முட்டைக்கு மேல திம்பான் போலயே, இது இல்லாம மட்டன் சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணிருக்கான், அதெல்லாம் வேற வந்துட்டு இருக்கு. இவனை வேலைக்கு வச்சது பெரிய தப்பா போயிடுச்சு, இவ்வளோ சிக்கன் மட்டன்லாம் நான் கூட சாப்பிட்டதில்ல, பேசாம நானே சாப்பிடலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னதும், ஏன் நீ என்ன செக்யூரிட்டி வேலைக்கா போற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு இங்க வந்து நிறைய திருட்டு பசங்க வராங்க, தேவையில்லாம உனக்கு பிளாக்மெயில் லெட்டர் வருதுன்னு தானே இந்த ஆளை வந்து வச்சிருக்கு, அதனால இதெல்லாம் நம்ம பொறுத்து தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த மெசேஜ் வந்து வருது. ஓபன் பண்ணி பார்த்தா கிருஷு கூட அந்த வசீகரன் இருக்கிற போட்டோ. உடனே இந்த பக்கம் தள்ளி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த வசீகரனுக்கு. வா கல்யாணி, நீ ஃபோன் அடிப்பேன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், நான் ஜெயில இருந்து வந்துட்டேன், அங்க ஜெயில இருக்கும் போது கூட நான் உன்னை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னது, இப்ப நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வேற எங்க, கிருஷு கூட தான் இருக்கேன், உங்க அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லையாமே அப்படின்லாம் சொல்றாங்க. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னதும், நான் உன்னை தானே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன், எப்படி எனக்கு வந்து தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்றாங்க. இப்பதான் நீ கரெக்டான மேட்ருக்கே வந்து வந்திருக்க, என்ன வேணுன்றத நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், நாளைக்கு வந்து அங்கே வந்துடு, அங்கே வந்து நான் சொல்கிறேன், நீ மட்டும் வரலன்னு சொல்லி சொன்னால் இப்படியே நான் வந்து கிருஷ்ண வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே உன் புருஷனுக்கு 2 மொட்டை கடுதாசி வேற வந்திருக்குமே, அது கூட எல்லாமே என்னோட வேலை தான், அதனால வந்து ஒழுங்கா நான் சொல்ற லொக்கேஷனுக்கு நீ வந்து வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரோகிணிக்கு வந்து பயம் ஆரம்பிச்சிடுது. சரி ஓகே, இப்போ அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை சமாளிக்கிறதுக்கு தான் வேற ஒரு வழி வேற வந்து ஒரு ப்ரமோல காட்டியிருக்காங்கல்ல, என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து அந்த ஷெட்ல வந்து இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, எல்லாமே நல்லா தாண்டா போயிட்டு இருந்தது, அந்த 4 பேர் எங்க இருந்தா வந்தாங்கன்னே தெரில, இப்போ நம்ம கூட தான் வந்து தண்ணி அடிக்கிறோம், இப்படி எல்லாம் பிரச்சனை பண்றோம், ஆனா இப்படி வந்து அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே செல்வம் வந்து கார்ல வந்து வராங்க. என்னடா நேற்று ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி மற்றவங்களாம் கேட்கும்போது முத்து வந்து அமைதியா நிற்கிறாரு. உடனே செல்வம் வந்து அழுதுட்டே முத்துட்ட வந்து வராங்க. முத்து என்னை வந்து மன்னிச்சிடுறா, இந்த மாதிரிலாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைடா, இப்போதான்டா எனக்கு புரியுது, அன்னைக்கு சிஸ்டர் சொன்னது கரெக்டு தான்டா, ஆடம்பரம்லாம் வந்து பண்ணிருக்க கூடாதுடா, எங்க அப்பாவுக்கு சந்தோஷம் தரணும்னா நான் சிம்பிளா வந்து அந்த 60ஆம் கல்யாணத்தை வந்து முடிச்சிருக்கணும், இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, இவங்க முன்னாடி என் கௌரவத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நேற்று அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு காரணமே நீ தான், ஆனால் அங்கே உனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் ஆயிடுச்சு, என்னால் அதை வந்து தாங்கவே முடியல, என் பொண்டாட்டி கூட சொன்னா இந்த விசேஷம்லாம் எதுவும் வேண்டாம் சிம்பிளாக வச்சுக்கலாம்னு சொல்லி சொன்னா, ஆனால் நான் தாண்டா கேட்கவே இல்லை, இந்த மாதிரி வந்து சொந்தக்காரங்க முன்னாடி கௌரவமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணது பெரிய தப்பாயிடுச்சு, இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, கௌரவத்தை விட நம்மளுக்கு வந்து நம்மளோட மான மரியாதை தான் முக்கியம். எனக்காக நீ வந்து தங்கச்சிக்கிட்ட சண்டை போட்டு பணம் வாங்கி கொடுத்த, ஆனால் என்னால் உனக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு அங்கே, இதை நினைக்கும் போது எனக்கு மனசே தாங்கல அப்படின்ட்டு கார்லேருந்து ஒரு கவர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தா முத்து இதை புடி அப்படின்றாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்த மொய் பணம் இதில் எவ்வளோ இருக்குது என்னன்னுலாம் எனக்கு வந்து தெரியாது, இதை வந்து நீ அப்படியே வச்சுக்கோ, தங்கச்சிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. நீ பேசாம இரு முத்து, பணத்தினால நம்மளுக்குள்ளார பிரச்சனை வந்து வரக்கூடாது, அதனால தான் நான் வந்து இதை நான் பிரித்து கூட பார்க்கல, அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்களே கஷ்டப்பட்டு அந்த ரூம் கட்டுறதுக்காக அந்த பணத்தை வந்து சேர்த்து வச்சிருந்தீங்க, ஆனால் என்னால் அது எல்லாமே வீணாயிடுச்சு பாரு, இந்த அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இதனால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே பாதிக்கக்கூடாது முத்து அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இந்த முத்து வந்து அந்த வேகமாக வர்றாரு வீட்டுக்கு வந்து மீனா வந்து அந்த கட்டில உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து கொட்டுறாங்க. என்னது இது அப்படின்னதும் செல்வம் வந்து கொடுத்துட்டு போனா நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்த மொய் கவரு, இதுல வந்து எவ்வளோ இருக்கு என்னன்னுலாம் தெரியாது, இப்போ வந்து இந்த பணம் வந்து உனக்கு கிடைச்சிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னதும், ஆமா இந்த பணத்தை வந்து உன்னை கேட்காம நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு தானே நீ வந்து அந்த ஓடிகாலி கூட வந்து என்னை வந்து கம்பேர் பண்ண, அவன் என்னைக்காவது வீட்டுல இருந்து எடுத்துட்டு போன காசை திருப்பி கொடுத்துருக்கானா, ஆனா நான் அப்படி கிடையாது, நான் உடனே திருப்பி கொடுத்துட்டேன் பாரு, என் ஃப்ரெண்டும் அப்படி கிடையாது, நான் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு உடனே அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டா, இந்த இப்பயாவது வந்து தெரிஞ்சுக்கோ யாரை யார் கூட கம்பேர் பண்ற அப்படின்னா உடனே மீனா வந்து என்னை மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு ஏதோ நான் கோபத்துல வந்து பேசினேன், அது உங்களுக்கு புரியணுமேன்றதுக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி சொன்னேனே ஒழிய மற்றபடி வந்து உங்களை அவர் கூட கம்பேர் பண்ணணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த பணம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான பணம், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்போ கூட வழியில் வந்து மேஸ்திரி அண்ணனை பார்த்தேன் அப்படின்றாங்க. என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்து. இல்லை பணம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதுதான் வந்துருச்சுல்ல, இந்த ஏற்பாடு பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதோட தொடரும் போடுறாங்க. அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ மீனா வந்து சிட்டி கூட வந்து ஏதோ பிரச்சனை பண்ண போகிறாங்க. அதாவது ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்காக சண்டை போட போகிறாங்க. நீயே ஒரு ரவுடி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணிருப்ப அப்படின்னதும் உடனே வந்து மீனாவை தள்ளி விட்டு அடிக்க போயிடுறாங்க சிட்டி. அதுக்குள்ளார முத்து வந்து வந்துடுறாரு. இப்படி ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பரபரப்பான எபிசோடாக தான் இருக்க போகுது. இப்பயாவது மீனாவை வந்து முத்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல. தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.